ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏன் இந்த நிலை? இந்த தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். கடந்த காலங்களில் மிதுன ராசி அன்பர்கள் பயங்கரமான சிரமங்கள், வலிகள் அனுபவித்துக் கொண்டிருந்தார். காரணம் என்றால் காலபுருஷ சக்கர ராசிக்கு இது மூணாம் வீடாக வருகிறது மிதுனம். புதனுடைய வீடு. என்றென்று சிரித்த முகத்தோட காட்சி அளிப்பார்கள். அதே நேரத்தில் பொய்யும் மெய்யாக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். இது மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், புதன் என்பது வாக்குஸ்தானம், வழக்குஸ்தானம். ஆக அந்த துறைகளில் மிகுந்த ஒரு பேச்சாற்றல் கொண்டவர்களாக, கருத்து ஆழம் மிக்கவர்களாக மிதுன ராசி அன்பர்கள் செயல்படுவார்கள். இது கம்யூனிகேஷன் சம்பந்தமான ஒரு பிளானட்டாக இருக்கிறதுனால எங்கே ஒரு சமாச்சாரம் இருந்தாலும் அந்த ஒரு சமாச்சாரத்தை முழுமையாக கொண்டு போய் சேர்ப்பதில் வல்லவர்கள். ஆக மிதுன ராசி காலபுருஷ தத்துவ ராசிக்கு இதனுடைய சின்னம் பார்த்தோம்னா ரெட்டை வடிவம் கொண்ட சின்னம், இரட்டை உருவம். அது போலவே இவங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் சுகங்கள் வந்தாலும் ரெட்டை ரெட்டையாக தான் வரும். ரெட்டை எண்ணங்கள் உடையவர்கள் மட்டுமல்லாமல் ஒரு அதிர்ஷ்டம் வந்தாலும் ஒரு நல்லது நடந்தாலும் கூட அடுக்கு அடுக்காக நன்மைகள் நடக்கும். ஒரு கெடுதல் நடந்தாலும் கூட இவங்களுக்கு ரெட்டை ரெட்டையாக கெட்ட பலன்களை தரும். மிதுன ராசி அன்பர்கள் அவர்களுடைய மூளை என்பதை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். புதன் வித்யாகாரகன், கல்விக்காரகன். கல்வி மூலமாக பயங்கரமான ஒரு திறம்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான பதவிகளை வகிக்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் மிதுனராசி நம்மளுக்கு பயங்கரமான யோகம். கடந்த காலங்களில் இவங்க என்ன பாக்கியத்தில் சனி இருந்தார். பாக்கியத்தில் சனி இருக்கும்போது என்ன நடந்தது? நம்ம ஜென்ரலாக பாக்கியத்தில் சனி வந்தால் மிகுந்த ஒரு நன்மை நம்ம கொடுப்பாருன்னு நான் நினைச்சோம். ஆனால் 9ல் இருக்கின்ற சனி பகவான் தந்தைக்கு உடல் ஆரோக்கியம், நிறைய பேருக்கு தந்தை இழப்பு, வீட்டில் பெரியவங்களோட இழப்பு தான் நிறைய கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்றால் இப்போ சென்ற சனி பயிற்சியில் நமக்கு பாக்கியத்தில் சனி இருந்து நமக்கு மிகப்பெரிய நன்மை செய்ய வேண்டியது. ஆனால் இது ஒரு அஷ்டம சனி காலமாக தான் நமக்கு பயங்கரமான மறக்க முடியாத வலிகளை கொடுத்திருக்கிறது என்பது உண்மை. காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அதாவது 8 9 ஆதிபத்தியங்களுக்குடையவன் மிதுனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 8 9 கூடிய ஆதிபத்தியம் பெறுகிறான். 8 என்பது கெட்ட ஸ்தானம், 9 என்பது பாக்கியஸ்தானம். இந்த ரெண்டு கலந்த ஒரு கலவை தான் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
8 என்பது ஆயுளாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ள மூத்தவங்களுக்கு அல்ல தந்தைக்கு, சில சமயத்தில் வீட்டில் நம்ம ரொம்ப பிரியமாக பார்க்கக்கூடியவர்களுக்கு இழப்பு தான் கொடுத்துருக்கிறது தான் இங்கே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்தில் சனி வர்றதுனால தான் நமக்கு எதிர்பாராத விரயங்களை கொடுத்துருக்கு. தந்தை சொத்துக்களில் வந்து பயங்கரம் அனுபவிக்க முடியாமல் பண்ணியிருக்கிறது. பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை ஆகலை. பல வழிகள் சிலருக்கு வந்து நம்ம 100ல் ஒரு 20% மக்களுக்கு நன்மை நடந்தாலும் 80% மக்களுக்கு நமக்கு வந்து கடந்த 2.5 ஆண்டு காலம் நமக்கு மிகுந்த ஒரு யோகம் என்பது தரவில்லை. அது மட்டும் இல்லாமல் 10ல் நமக்கு ராகு இருந்திருக்கிறது. 10ல் ஒரு பாவி இருக்க வேண்டும், மிகப்பெரிய நன்மை செய்வன்னு சொன்னாங்க. ஆனால் சம்பந்தம் இல்லாத வீண் பழிகள் தான் நமக்கு ஏற்பட்டது. காரணம் என்றால் ராகு 4ஆம் வீட்டை பார்த்து நமக்கு பல தொல்லைகள் தான் கொடுத்துருக்குது. அதாவது தாய் வர்க்கத்தில் பீடை, சம்பந்தம் இல்லாத ஆஸ்பத்திரி செலவு, அம்மா மூலமாக எதிர்பாராத பல விரோதங்கள், இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு வந்து விரயத்தில் குரு வந்தார். 3 வகையான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு மறைந்திருக்கிறது என்பது இது ஒரு நன்மை. சுப விரயங்களை பண்ணுறதுக்கு வழிகாட்டி இருக்கிறது. காரணம் என்றால் மிதுன் ராசி பொறுத்தவரை 7, 10 கூடிய குரு பகவான் வந்து வலுவை பெறக்கூடாது. காரணம் கேந்திராதிபத்திய தோஷம், பாதகாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம் என்ற 3 வகையான தோஷங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு பலம் பொருந்திய இடத்துல இருந்தால் நிச்சயமாக நமக்கு வந்து பயங்கரமான கஷ்டங்களை உருவாக்குவார். ஒன்றே அவர் நீச்சமடைய வேண்டும், இல்லை கெட்ட ஸ்தானங்களில் அவர் மறைந்திட வேண்டும். பொதுவாக சொல்லணும்னா குரு கெட வேண்டும். குரு சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குருநாதர் வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கெட வேண்டும். அவர் கெட்டு போயிட்டாருன்னா பாதகத்தன்மை மறைந்து போயிடும், மிகப்பெரிய யோகம் தரும். அப்படி இல்லாமல் 7லேயோ 10லேயோ பலமாக உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. 7ல பலமாக உட்காந்துட்டாருன்னா திருமண வாழ்க்கை பாழாக்கிடுவார். 10ல பலமாக உட்காந்துருக்கிறாருன்னா உத்தியோகத்தில் வந்து பல எதிர்பாராத நன்மை நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருவார். அப்படிதான் சொல்லணும் நம்ம. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகிடும்னா அங்கே தொழிலுக்கு எடுத்துருவார், இல்லை திருமண வாழ்க்கை. இந்த பலமாக இருக்கக்கூடாது, இவர் மறைந்திட வேண்டும். மறைந்திருந்த பட்சத்தில் இந்த 3 பாதகத்தன்மைகள் மறைந்து போய் மிகப்பெரிய தனயோகம் அல்லது ராஜயோகம் அவங்களுக்கு உண்டாகும். மிதுன ராசி பொறுத்தவரை நமக்கு சுக்கிரன் ஒருவனை யோகா காரகன். 5, 12 கூடிய சுக்கிரன் வந்து 12ஆம் பாவம் விரயம் பாவம் நமக்கு யோகாதிபதி யோகம் செய்யக்கூடிய நிலையில் சுக்கிரன் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியாதிபதியாகிய சுக்கிரன் ஒருவனை நமக்கு யோகாதிபதியாக செயல்படுகிறான். ஆக சுக்கிரன் தருகின்ற மகத்தான யோகம் என்பதே மாளவிய யோகம் போன்ற ராஜயோகங்கள். ஆக அத்தகையான யோகங்கள் கொடுக்கும்போது சுக்கிரன் ஒருவன் நமக்கு சுபிக்ஷக்காரனே எல்லா வகையான சுபிக்ஷங்கள் தர வேண்டும். குரு வந்து தேவகுரு வந்து மறைய வேண்டும், அசுர குரு வந்து உன்னதமான நிலையில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஜாதகம் வந்து மிதுன அன்பர் ராசி அன்பர்களுக்கு இருந்தாவே மிகப்பெரிய யோகம்.
அடுத்து நமக்கு என்ன ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விரயத்தில் இருக்கின்ற குருநாதர் வந்து பயங்கரமான நமக்கு பண விரயம் பண்ணியிருக்கிறார். சுப விரயங்களை தான் பண்ணார், நம்ம தப்பாக சொல்லலை. அதாவது ஒரு வீடு கொடுத்தாரு, வீடு கட்ட வச்சார், ஒரு புது வண்டி வாங்க வச்சார், பிள்ளைகளை படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புனார், பேங்க் லோன் வாங்கினார், வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வசதி கொடுத்தாரு, அல்லது லோன் கொடுத்தாரு. இந்த மாதிரி பல நன்மைகள் நம்ம கொடுத்துருக்கிறாரு, அதை மறந்துட முடியாது. ஆனால் 9ல் இருக்கின்ற சனி பகவான் வந்து தொழில் வாழ்க்கையில் பயங்கரமான குழப்பங்களை கொடுத்தாரு, சம்பந்தம் இல்லாத சொத்து பிரச்சனைகள் உருவாக்குனாரு. நாம் ஏற்கனவே சம்பாதிச்சு அல்லது பேங்க்கில் லோன் வச்சு ஜப்தி போகக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்குது. அஷ்டமாதிபத்தியம் சம்பந்தப்பட்டதுனால தான் நமக்கு ஒரு வகையாக அது ஒரு அஷ்டம சனியாக செயல்படுது. ஏற்கனவே அஷ்டம சனியில் பயங்கர கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க மிதுன ராசி அன்பர்கள். ஆனால் பாக்கியத்தில் சனி வந்தால் விலகி போயுமான்னு நினச்சாங்க, அங்கேயே ஒரு ஏமாற்றம் தான் கொடுத்துருக்கிறது. எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி என்பது கிடைக்கவில்லை. ஆக இப்போ சனி பகவான் வந்து கோச்சார ரீதியாக மிதுன ராசி என்பவர்களுக்கு 10ஆம் வீட்டில் கேந்திரத்தில் வந்து உட்கார போகிறார். ஆக 8, 9 ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் பாக்யாதிபதி வந்து தசமஸ்தானத்தில் கேந்திரத்தில் வலிமையான நிலையில குருவோட வீட்டில் உட்கார போறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு. காரணம் என்றால் 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். அதுவும் மக்களை போற்றும் ஒரு தலைவனாக போற்றும் ஒரு சனி பகவானுடைய அமைப்பு என்பது 10ஆம் வீட்டில் குரு வீட்டில் வரும்போது மிதுன ராசி மிகப்பெரிய நன்மை தரும். அதாவது 10ஆம் வீடு பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்தில் வரும்போது தொழில் மூலமாக மிகுந்த பாக்கியத்தை அள்ளி தருவார். அப்போ ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம், அதாவது 8 கூடியவன் 8 9 ஆதிபத்தி தானே 10ல் வருதுன்னும் போது 10ல் வந்து சனி பகவானுக்கு பயங்கரமான யோகம் உண்டு. ஏன்னா 10ல் பாவி இருக்க வேண்டும். பாவின்னா இந்த சர்ப்ப கிரகங்கள் ராகு அதுபோல் காட்டிலும் சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்களை 10ஆம் வீட்டில் கேந்திரத்தில் அமரும் போது ராஜயோகம் செய்யும் என்ற அரசாளும் யோகம் தரும் என்றது உறுதி. அது 10ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது 11ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பேருக்கு நடைமுறையில். இப்போ 10ஆம் வீட்டில் சனி பகவான் வந்திருக்கிறார், மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளி தருவார். அப்போது பாக்யஸ்தானம் செயல்படுவதனால நமக்கு சனி பகவான் வந்து 10ஆம் வீட்டில் கேந்திரத்தில் அமரும் போது அரசாளும் யோகத்தை உருவாக்குகிறான். அல்லது மிகப்பெரிய ஒரு மக்களை ஆளுமை கொண்ட பதவிகள், அதாவது ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இது போன்ற பதவிகளில் உட்கார வச்சு, இல்லை நம்ம சற்றும் எதிர்பார்க்க மாட்டோம், திடீர்னு ஒரு மிகப்பெரிய பதவி நமக்கு கொடுப்பார், ஒரு டிஜிபியாக கொடுப்பார், இல்லை ஒரு மிகப்பெரிய பதவி, ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான பதவிகள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து மக்களை செல்வாக்குடையக்கூடிய அளவுக்கு நல்ல நிலையை கொடுப்பார். அது ஒரு பக்கம். மறுபக்கம் அரசியல் ரீதியாக உள்ளவங்களுக்கு எதிர்பாராத பதவி பட்டங்களை தேடி வரும். ஆக 2.5 ஆண்டு காலம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 10ல சனி வந்து பயங்கரமான பதவி பட்டங்கள் அள்ளி தருவார் மாற்று கருத்தில்லை. ஆக தொழிலில் உயர்ந்த நிலை, எது தொட்டாலும் சிறப்படக்கூடிய நிலை, மக்கள் நடுவிலேயே நல்ல செல்வாக்கு, ஒரு எது செய்தாலும் ஒரு அங்கீகாரம், எதிர்பாரா திடீர்னு பதவி பட்டங்களை தேடி வரக்கூடிய நிலை, தொழிலில் உயர்ந்த நிலை, லேபரை வைத்து செய்யக்கூடிய பல தொழில்களில் வந்து பன்முக வெற்றிகள் தேடி வரக்கூடிய நிலை வந்து 10ல் இருக்கின்ற சனி பகவான் தருகிறார். அடுத்து இப்போ நமக்கு வந்து குரு பகவான் விரயத்தில் இருந்து குரு என்ன பண்ணுறாரு? ஜென்ம குருவராக வராரு. அதாவது மே 25, மே 15ஆம் தேதி 2025இல் வந்து ஜென்ம குரு வராரு. ஜென்மகுருவா வரும்போது மிதுன ராசி நம்மளுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாரா அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே 3 வகையான பாதிப்புகளை பெற்றவர் குரு பகவான். அவர் வந்து வலிமை பெறுகிறாரு. வலிமை பெறுகிறார்னா நமக்கு வந்து ராசிலேயே உட்காந்துக்கிறாரு. ராசியில் உட்காரும்போது பாதகத்தன்மை உடையவர் அதிகமாக நமக்கு பாதகத்தை உருவாக்குவான் என்ற கருத்து இங்கே இருக்கிறது. ஆனால் நம்ம 7 10 கூடியவன் இங்கே கேந்திரத்தில் வர, அப்படி தான் நம்ம வச்சுக்கொள்ள வேண்டும். இங்கே கேந்திரத்தில் வரும்போது கேந்திராதிபதி தோஷம் போயிடுது. இங்கே நமக்கு வந்து கோணம் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது 7 10ன்றது வலிமையான கேந்திரங்கள், ஒன்றுன்றது கேந்திரமாக இருக்கிறது, கோணமாக இருக்கிறது. இது சுபக்கிரகமாக இருக்கிறதுனால கேந்திரத்தின அதாவது கோணத்தினுடைய பலம் கொடுப்பா. அதனால தான் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய தொந்தரவு பண்ணாது. சரி, அப்படி பண்ணாலும் கூட நமக்கு அடுத்து என்ன, நம்ம ஜென்மகுருனால மிகப்பெரிய தொந்தரவுகள் நமக்கு வரல, என்னென்ன சில பாதகங்கள் உண்டாக்குவாருன்னு நினைச்சுக்கிட்டு கொண்டாலும் கூட நமக்கு பார்வைகள் மிகுந்த சிறப்பை தருகிறது. எப்படி ஒரு பார்வை தருகிறது? உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி யோகாதிபதி மேலே தான் முதல் பார்வையே விழுகிறது, ஐந்தாம் வீட்டு மேலே. ஐந்தாம் வீட்டு மேலே பரம்போது பூர்வ புண்ணியத்திலேருந்து நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய குலதெய்வத்தினுடைய அருள் என்பது, பிள்ளை வரும் என்பது, அப்புறம் பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, ஏன்னா ஐந்தாம் வீடு சரராசியாக வர்றதுனால வெளிநாடு படிப்புக்காக செல்வது என்பது, இது போன்ற நல்ல நிலைகள், குலதெய்வத்தினுடைய கோயில் கட்டுதலை போன்ற நிர்மாணம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைமையில் வந்து நம்ம பொறுப்பேற்று செயல்படக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஏழாம் வீட்டில் உழுவுறதுனால பாதகத்தன்மை அதாவது ஏழாம் வீட்டு குரு வீட்டுன்னு தன்னுடைய சொந்த வீட்டுன்னு பார்க்குறாரு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் என்பது சுபிக்ஷமாக நடக்கும். ஏழாம் வீடு கூட்டு சம்பந்தமான தொழில்கள், வெளிநாடு சம்பந்தமான பிரயாணங்கள் எல்லாம் சாதகமாக மாறும். தசா காலங்களில் பாதிப்பு தரக்கூடியதுக்கு நமக்கு நல்ல நிலை என்பது ஏற்படும். அது எல்லாத்தையும் விட பாக்கியஸ்தானத்தில் விழுகிறது. பாகிஸ்தானத்தில் தான் சனி பகவான் வீட்டு மேலே படும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை தருகிறது. ஆக பாக்கியஸ்தானத்தில் இப்போ குரு பார்வை கொடுத்து எதிர்பாராத தனபாக்கியங்கள் உண்டாகும். அதன் வழியாக தாயாதி சொத்துக்களை தேடி வரும். லாட்டரி யோகங்கள் ஏற்படும். அனாவசியமான செலவுகளை கட்டுக்குள்ள அடங்கும். இது போன்ற பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அடுத்து ராகு கேத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னால், ராகு கேது பயிற்சிகளில் நமக்கு கடந்த காலங்களில் 10ல் இருக்கின்ற ராகு வந்து நமக்கு பதவி யோகங்கள் தந்த மாதிரி தந்து நம்ம கண்ணுக்கு காமிச்சு மறுபடியும் யோகங்களை கிடைக்காம போயிடுச்சு.
நாலில் இருந்த கேது வந்து அம்மா வழியே இருக்கின்ற, தாயார் வழியாக இருக்கின்ற பல ஆஸ்பத்திரி செலவுகள் எல்லாம் கொடுத்துருக்கிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் வந்து நமக்கு 3ஆம் இடத்துக்கு வருகிறார். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் 9வது இடத்துக்கு மிதுன ராசி நம்மளுக்கு வருகிறார். 9வது இடத்துல ராகு வரும்போது நன்மை செய்வானா அப்படின்னா உறுதியான நன்மை செய்வான். காரணம் என்றால் கும்பத்தில் உட்காந்துக்கிறான். கும்பம் என்றால் சனி பகவான் வீடு. ஆக சனி பகவானுக்கு ஒப்பானது தான் ராகு. ஆக ராகு என்றால் மிகப்பெரிய ஒரு மெட்டீரியல் சக்சஸ், வெளிநாடு கிரகம். அது வெளிநாடுக்கு போய் தொழில் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு, தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் தரக்கூடிய நிலை என்பது பாக்கியத்தில் இருக்கின்ற குரு நமக்கு தருகிறார். 3ல் இருக்கின்ற கேது வந்து நமக்கு மிகுந்த நன்மை அள்ளி தருகிறான். ஏன்னா 3ல் இருக்கின்ற கேது சூரியனோட வீட்டில் இருக்கிறார். சூரியன் வந்து 3ஆம் வீடு வந்து வலிமையான இடம் அது. ஸோ சூரியன் தனித்து நின்ற போதிலும் 3, 6, 11 நின்றாலும் மிகப்பெரிய யோகம் செய்வான். ஆக சனி சூரியன் என்ன பலன் என்ன கிரகம் உட்கார்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய பலனை அவர் எடுத்துக்கொண்டு அவர் தான் நமக்கு பிரதிபலிப்பார். ஏன்னா ஒளி கிரகமாக இருக்கிறதுனால. ஆக சூரியன் 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தான் இது ஆன்மீக சம்பந்தமான ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக கோவில்கள், குலதெய்வத்தினோட கோவில், கும்பாபிஷேகம் கட்டுது, கும்பாபிஷேகம் நடத்துதல், கோவில் கட்டுதல், இது போன்ற ஒரு புண்ணிய காரியங்களை செய்யக்கூடிய அளவுக்கு மக்கள் நடுவிலேயே ஒரு ஆன்மீக தொண்டு செய்யக்கூடிய மகத்தான பாக்கியத்தை அள்ளி தருகிறார். 3ல் இருக்கின்ற கேது வந்து முயற்சிகளை வெற்றி மேலோங்க செய்வான். பாக்கியத்தில் இருக்கின்ற ராகு வந்து பாக்கியத்தை வெளிநாட்டிலிருந்து வரவழைப்பான். எதிர்கள்லேருந்து வீழ்ச்சி, எதிர்களுக்கு வீழ்ச்சி, பாக்கியம் தந்தைக்கு அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் அப்பாவுக்கு வந்து காட்டிலும் மிகப்பெரிய எதிர்பாராத பாக்கியத்தை என்பதை அள்ளி தருவார். காரணம் என்றால் அந்த பாக்கியத்தை அந்த ராகு மேலே குருனுடைய பார்வை விழுகிறது. குரு சண்டால யோகம் ஏற்படுகிறது. குரு சண்டால யோகம்னு இந்த சண்டால யோகம்னு சொன்னால் நம்ம வந்து அதாவது எதிர்பாராத ஒரு நேர்வழி இல்லாமல் ஒரு குறுக்கு வழியில் இந்த சென்ஸ் வந்து எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியது. இப்போ நான் சொன்னபடி தாயாதி சொத்துக்களை அல்லது எதிரிகள் அந்த சொத்துக்களை மீட்டுதல், அல்லது லாட்டரி யோகம், அல்லது எதிர்பாராத தனயோகம், புதையல் பிராப்தி, இது போன்ற நிலைகள் கொடுக்கக்கூடியது என்பது குருனுடைய பார்வை ராகு சம்பந்தப்படும் போதே ஏற்படும். ஏன்னா ராகு ஏற்கனவே பணத்தை தரக்கூடியவரை குரு பார்வை படும்போது அது நிச்சயமான எதிர்பாராத ஒரு அகஸ்மிக தனப்பிராப்தி உண்டாகும், ஒரு நல்ல யோகம். ஆக இந்த 3 நிலைகள் நம்ம பார்க்கும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம குருவாயிருந்து குரு தாக்கத்தை ஏற்படுத்தி போதிலும் எங்கே சென்றாலும் நம்மளுடைய காரியங்களை முட்டுக்கட்டை பண்ணுறது, தடைகள் பண்ணுறது மாதிரி இருந்தாலும் பார்வை பலத்தால் மிகுந்த நன்மைகள் அளித்தருவார். ஆக அது எல்லாத்தையும் விட ஆண்டு கிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக 30 வருஷங்களுக்கு கழித்து வரக்கூடிய சனி பகவான் வந்து 10ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு தொழிலில் வந்து ஒரு அற்புதமான நிலை உருவாக்குவார் என்றது ஒரு உறுதியான உண்மை. ராகு என்பது உறுதியான உண்மை. பார்வைகள் என்பது நமக்கு பலம் வந்து மிகுந்ததாக எதிர்காலம், அதாவது 2025, 2026, 2027 இருக்கின்ற காலகட்டங்கள் மிக சிறப்பாக நமக்கு செயல்படும் என்றதில் மாற்று கருத்து இல்லை.
அதாவது ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால புதன் வந்து ட்ரேடு, ராகு குரு வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்குது. நிறைய ட்ரேட் மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு, இந்த ஷேர் மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு, இந்த பண பரிவர்த்தனை பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படும். ஏன்னா புதன் வந்து வணிக கிரகம். அந்த இடத்துல செவ்வாய் பாதகத்தன்மை உடையவன் வர்றார், பணம் லாஸ் பண்ணிடுவா. அதனால தான் இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டெம்பர் பிஸ்னஸ் இதுக்கு போக வேண்டியதில்லை. அதே நேரத்தில் குரு பகவான் வந்து தங்கம் தொழில், வெள்ளி தொழில், ஆபரண தொழில் இது காட்டுறதுனால நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மிக நன்மையாகும். ஆனால் புதன் வந்து ஒரு வேகமான கிரகம், வேகமாக பணம் சம்பாதிக்கணும் என்று தோன்றக்கூடிய ஒரு கிரகம். ஏதோ ஒரு இதில் குறுக்க போட்டு சீக்கிரம் சம்பாதிக்கணும். அதாவது வட்டி அவன் பேங்க்கில் போட்டால் கூட மெதுவாக கொடுத்தா கூட அது விடாது. அதாவது இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் 12% வட்டி தரேன்னா உடனே போய் அங்கே பணம் போட்டுருவோம், அசலுக்கே சிக்கலாயிரும். இந்த மாதிரி பல சிக்கல் உருவாக்கக்கூடியது அதி புதன் வந்து குரு வந்து புதன் வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய நிலைகள் என்பது. ஆக மொத்தத்தில் ரெண்டாம் வீடு நமக்கு தனஸ்தானம், ரெண்டாம் ஆதி பலம் பெற வேண்டும். அதாவது சந்திரன் பலம் பெற வேண்டும். சந்திரன் பலம் பெற்றால் மிகப்பெரிய யோகம் நமக்கு அள்ளித்தரும். அது ஒரு யோகம். 3ல சூரியன் வந்து 3, 6, 11 எங்கிருந்தாலும் துணிச்சல், பராக்கிரம், வெற்றியோடு செயல்படக்கூடியது. 4ல புதன் வந்து நமக்கு 3 வகையான பலம் பொருந்தியவனாக வருகிறான். அதாவது வந்து புதாதித்ய யோகம், அது போன்ற பத்ர யோகம் போன்ற பஞ்சமகாபுருஷ யோகங்களும் ஒன்றாகியது. அதனால தான் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலை பெறக்கூடிய நிலை என்பது. 5ல பூர்வத்த புண்ணியத்தில் வந்து புதன் வரும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தருகிறான். 6ல வரும்போது செவ்வாய் நமக்கு பாதகாதிபதி, சம்பந்தம் இல்லாத வழக்கு எதிரிகள் தொந்தரை. 7ல வரும்போது தொந்தரை. 7ல வரும்போது நமக்கு ஏற்கனவே புதனுக்கு நேர்மாறான ஒரு கிரகமாக குரு பகவான் இருக்கிறார். அந்த 7ஆம் வீடு நமக்கு பகை வீடாக வருகிறது. திருமண வாழ்க்கையில் கலத்திரத்தில் வந்து சிறப்பு தராது. அஷ்டமத்தில் மறையக்கூடாது. நோய் நொடிகள் பல தொல்லைகள் கொடுக்கும். ஞாபகம் மறதி உண்டாகும். பாக்கியத்தில் புதன் வந்து தந்தை நமக்கு எழுத்துத்துறை, இந்த முக்கியமான துறைகளில் உத்தியோகத்துறை, வாத்தியார் துறை, இது போன்ற துறைகளில் மிகுந்த நன்மை தருவான். 10ல் புதன் நீச்சம் அடைகிறான். தொழில் ரீதியாக பங்கம் ஏற்படுகிறது. 11ல புதன் வழக்கு வாத்தியங்களில் மிகப்பெரிய நன்மை செய்வான். 12ல புதன் வந்து விரையக்கூடாது, இருப்பிடம் விட்டு வெளியிடத்துக்கு போய் பணம் சம்பாதிப்பார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் புதனுடைய செயல்பாடு என்பது இருக்கிறது. ஆக அதன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கிற தசாபுக்தி காலங்கள் அப்படின்றது அடிப்படையில் உங்களுடைய யோக நிலைகள் எப்படி இருக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு ஹையர் இன்டென்சிட்டியில் அல்லது லோயர் இன்டென்சிட்டியில் இருக்கிறதுன்றது பொறுத்து உங்களுக்கு யோக பலத்தினுடைய பொறுத்து தான் யோகங்கள் என்பதே உங்களுக்கு அளந்து கொடுக்கும். அது முக்கியமானதாகும். அதே நேரத்தில் 3, அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் 6, 11 கூடை வருகிறார் எதிரி. அதே மூலமாக 10ஆம் வீட்டில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் புத அதாவது செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் பூமி புத்தனாக விளங்கக்கூடிய தன்மை. ஆக பூமி சம்பந்தமான லாபங்கள், யந்திர சம்பந்தமான லாபங்கள், வாகன சம்பந்தமாக மிகப்பெரிய எதிர்பாராத தனயோகங்கள் அவன் கொடுப்பான்ன்றது உறுதியான உண்மை. உத்தியோகத்தில் உயர்வு, அரசாங்கத்தால் லாபங்கள் உண்டு அப்படின்றது ஒரு கருத்து. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகுனுடைய நட்சத்திரம். ராகுனுடைய நட்சத்திரம் நமக்கு கோச்சார ரீதியாக எந்த உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறத பொறுத்து இப்போ கோச்சார ரீதியாக பாக்கியத்தில் வருது. ஸோ திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது உறுதியாக கிடைக்கும். குருவோட பார்வை கிடைக்கிறதுனால பூர்வீக சொத்துகள், முன்னோர்களை வழியாக உயில்கள் ஏதாவது சம்பந்தமான சொத்துக்கள் இருந்தால் அது தேடி வரும் என்றது உறுதியாக காட்டுகிறது. அது போலவே புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 7, 10 கூடிய பாதகாதிபதியாக வருகிற உங்கள் ஜென்மத்தில் அவர் மறைந்திருந்த பட்சத்தில் கிட்டுவிட்டால் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை புனர்பூசத்தில் இல்லை. ஏன்னா புனர்பூசத்தில் பகவான் ராமரை நம்ம பார்த்துருக்குறோம், அவர் கஷ்டப்பட்டார். காரணம் அவர் உச்சத்தில் இருக்கிறதுனால அவர் வீட்டு விட்டு வெளியே செல்ல வேண்டியது காரணமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் 9ல் சுக்கிரன் வந்து உச்சநிலை பெற்றதுனால அவர் வந்து பெண்களால் சிரமங்களை கட்டப்பட வேண்டியதாயிடுச்சு. அவருடைய தாயார் மூலமாக, கைகேயி மூலமாக அவர் காட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்றது பகவான் புராணத்தில் நம்ம வால்மீகி ராமாயணத்தில் பார்க்கிறோம். இது போன்றது யாராக இருந்த போதிலும் கிரகங்களுடைய சூக்ஷ்ம தன்மைகள் என்பது உறுதியாக செயல்படுகிறது. அது நாம் நன்கு அறிந்து அதன் அடிப்படையில் நம்ம செயல்பட்டால் யோகங்கள் என்பது உறுதியாக நமக்காக காத்திருக்கிறது. அது நம்ம நன்றாக பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். அதுக்குண்டாகிற தசா புக்திகளை யோகமானவையா, யோகமற்றவையா, அல்லது அவயோகம் தரக்கூடிய யோகம் தரக்கூடியதா, எந்தெந்த பாவங்களை பாதகாதிபதியாக வருகின்றது என்பது நன்று நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தால் 2025, 2026, 2027 மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை அள்ளி தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பணத்தை மட்டும் தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். பணம் அனாவசியமான இதில் செலவு பண்ண வேண்டாம். வருது நிதானமாக செயல்பட்டாலே ராகுனுடைய யோகத்தினால எதிர்பாராத அதிர்ஷ்டம், சனியோட யோகத்தினால மக்கள் செல்வத்தோடு மிகப்பெரிய யோகம் பெறக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் உயர்வினை என்பது, தொழிலில் உயர்வினை என்பது, ஜென்மகுருவாக இழக்கக்கூடிய பணம் எளிதாக நீங்கள் வந்து எதில் அதில் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகக்கூடாதுன்றதை உறுதியாக சொல்கிறது. ஆக 3 விஷயங்கள் நீங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக காண்பீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து.